பரவாயில்ல மீனு, நீயும் என்ன மாதிரியே பயங்கரமா ஐடியா போட்டு இப்ப அம்மா வீட்டுக்கு வந்திருக்கிய. பின்ன உங்க உடன்பிறவா சகோதரிலக்கா, உங்கள மாதிரி தானே நானும் இருப்பேன். ஆமா, நான் புத்திசாலினா என் உடன்பிறவா சகோதரியும் அதிபயங்கர புத்திசாலியா தானே இருப்பா. ரொம்ப புகழாதீங்கக்கா, எனக்கு வெக்கமா இருக்கு. ரெண்டு பேரும் இங்கதான் உட்கார்ந்து பாடி பேசுதேலாட்டி. பேசுங்க பேசுங்க, இன்னைக்கு ஒரேடியா உங்க ரெண்டு பேர் சோழியும் முடிச்சு போடுவேன். அப்புறம் மீனா, அப்பா உன் வீட்டுக்காரர் மீட்டிங் எல்லாம் முடிச்சு இன்னும் 2-3 நாள் கழிச்சு தான் வருவாரா? ஆமாக்கா, அந்த தொப்பி தலையே 2 நாள் கழிச்சு வந்தா என்ன, 2 வாரம் கழிச்சு வந்தா எனக்கு என்ன? மாப்பிள்ளைய பார்த்து தொப்பி தலையன்னு இவகிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா. எவ்வளவு கொழுப்பு இருக்கு இவளுக்கு. என் மருமவே நல்ல தங்கமான மருமவே, அவரை பத்தி தொப்பி தலையன்னு இந்த நாலு முடிக்காரிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆனா நான் வந்த வேலைய முடிக்காம இங்க இருந்து கிளம்பவே மாட்டேங்கா. என்ன வேணும், இவ்வளவு நேரம் நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தா, திடீர்னு அப்படியே கோவமா கொந்தளிக்க. பின்ன என்னக்கா, கோபம் வராம என்ன செய்யும்? எங்க அம்மா எனக்கு தான் எந்த நேரம் பார்த்தாலும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாவோ. முன்னாடி மாமியார் மருமகளும் நல்லா சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாவோ, நானும் சந்தோஷமா இருந்தேன். ஆனா இப்ப அப்படியே மாறிலாக்க போயிருக்கு. எங்க அம்மா எந்த நேரம் பார்த்தாலும் என் மருமவா என் மருமவான்னு எங்க மைனிகாரிக்கே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காவுக்கா. நமக்கு இதெல்லாம் பிடிக்குமாக்கா? முன்னாடிலாம் நான் வீட்டுக்கு வரும்போது மாமியார் மருமகளும் எந்த நேரமும் சண்டை போட்டுக்கிட்டு மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு தான் இருப்பாவோ. நான் வந்த உடனே எங்க அம்மா கிட்ட கேட்பேன் பார்த்துக்கிடுங்க, எம்மா இந்த வாரம் mamiyar marumagal என்ன சண்டை போட்டியா அப்படின்னு எல்லாம் கேட்டு எடுத்து என்ன சந்தோஷமா இருப்பேன் தெரியுமா. ஆனா இப்ப அப்படியா? எனக்கு இதெல்லாம் சகிச்சுட்டு இருக்க முடியலக்கா. நீங்க எனக்கு ஒரு ஐடியா போட்டு கொடுத்தீங்க, ஆனா அதெல்லாம் சக்சஸ் ஆகலையே. அதே வாழ்க்கைனா ஒரு சில தவறுகள் நடக்கதானே செய்யும், சில தவறுகள்லாம் நடக்கதான்க்கா செய்யும். ஆனா அதுக்குன்னு அது அப்படியே எனக்கேல ஆப்பா திரும்பிட்டு ஒரு வாரமா எங்க அம்மா என் வீட்டுல இருந்துகிட்டு என்ன போட்டு என்ன பாடா படுத்தி எடுத்துட்டாவோ தெரியுமா? கிரைண்டர்ல மாவு அரைக்க கூடாது, ஆட்டோல தான் மாவு அரைக்கணும், மிக்சில மசாலா அரைக்க கூடாது, அம்மியில தான் மசாலா சட்னிக்கெல்லாம் அரைக்கணும்னு என் குறுக்கு பிச்சு எடுத்துட்டாவோ. நாங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கணுமா? இங்க எங்க மைனிகாரி மட்டும் நல்ல சந்தோஷமா இருப்பாவளா? அதான் ஒரு கை பார்த்துட்டு போலாமேன்னு வந்திருக்கேன். அப்ப இன்னொரு திட்டம் போட வேண்டியிருக்கு அப்படிதானே? ஆமாக்கா, நான் ஏற்கனவே சொன்னோம்ல, எங்க அம்மாவை இனிமே வீட்டுக்கு கூட்டிட்டு போக மாட்டேன். இங்க என் மைனிகாரிக்கு எங்க அம்மாவுக்கும் சண்டையை மூட்டி விட்டுட்டு தான் நான் ஊருக்கே கிளம்புவேன். ஆமா, இவ அப்படியே என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாலும் போதுமே, 3 வேளைக்கு நல்ல வாய்க்கு ருசியா வடிச்சு தட்டிட்டா எனக்கு. போனா போது என் மவளாச்சேன்னு ஒரு வாரம் இவகிட்ட கஷ்டப்பட்டு தின்னுட்டு இருந்திருக்கேன். இவ என்ன நினைச்சா, எனக்கு வீடு வாசல் எதுவும் இல்லைன்னு நினைச்சிட்டாலோ? பெத்த மவளாச்சேன்னு இவ்வளவு நாளும் பேசாம இருந்தேன், இப்ப என்னமெல்லாம் சொல்லுதா, எங்க அம்மாவை நான் வீட்டுக்கு கூட்டிட்டே போக மாட்டேன்னு. இவ கூட நான் உன் வீட்டுக்கு வாரேன்னு பொட்டி படுக்கையெல்லாம் தூக்கிக்கிட்டு ரெடியாவா நான் நிக்கேன். சை, இனி இவ என் கால்ல விழுந்து கதறி அழுது வீட்டுக்கு வாமான்னு கூப்பிட்டா கூட இவ வாசப்படியில கால் வைக்க மாட்டோம்ல. சரி, அம்மைக்கு வயசான காலமாச்சே, நம்மளாலதான் பார்க்க முடியல. சரி, நம்ம மைனிகாரியாவது நல்ல சாப்பாடெல்லாம் செஞ்சு எடுத்து போட்டு நல்லா பாத்துக்கிட்டுமே நினைக்கிறதுக்கு இல்ல. மாமியாருக்கு மருமகளுக்கு எப்படா சண்டையை மூட்டி விடலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கா இவ.
இப்பதான் நான் உன்னை பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். நீ எப்படியாப்பட்ட ஆளா இருந்திருக்க. வீட்டுக்கு வரும்போதெல்லாம் என் மருமகளை பத்தி என்கிட்ட ஒண்ணுக்கு ரெண்டா சொல்லி எனக்கும் கோவத்தை வரவழைச்சு எங்க கூட எல்லாம் சண்டையை மூட்டி விட்டுக்கிட்டு இருந்தா. ஆனா இப்பதான் நான் கொஞ்சம் மனசு மாறி என் மருமகளை புரிஞ்சு நடந்துகிட்டு இருக்கேன். ஆனா அது இவளுக்கு பொறுக்காதுல்ல. இருட்டி வைக்கம் பாரு உனக்கு ஆப்பு. அம்மைக்கு ஒரு மடக்கு தண்ணி கொடுக்க கலியல பக்கத்து வீட்டுக்காரி கூட உட்கார்ந்துகிட்டு எங்க எல்லாரையும் பத்தி குறை சொல்லிட்டாட்டி இருக்க. இனி நீ இந்த பக்கமே வரப்படாதடி. நானே என் மருமகளை நிம்மதியா வீட்டுல இருக்கணும். அதுக்கு உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணி விடுதேன் பாத்துக்க. எனக்கே இப்பதானே புரியுது, நீங்க வீட்டுக்கு வரும்போதெல்லாம் என் மருமவ இவளை எப்படியாவது சீக்கிரம் மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சிரணுமே நிறைய ஐடியா போடுவா. அதெல்லாம் ஏன் எதுக்குன்னு இப்பதானே தெரியுது. ஆயிரம் தான் இருந்தாலும் என் வீட்டுல இருந்தா எனக்கு மதிப்பு. என் மருமவ தாண்டி கடைசியில ஒரு மடக்கு தண்ணி கூட எனக்கு தருவா. இரு, மாமனாருக்கு தலையில உலக்கை தூக்கி அடிச்சு மண்டையை உடைச்சேல, நான் பெரிய உலக்கை தூக்கிட்டு வந்து உங்க ரெண்டு பேர் மண்டையும் உடைக்கே பாருடி. வந்து சேர்ந்திருக்காவ பாரு, சாடிக்கு ஏத்த முடி. நாலு முடி என் மவ மட்டும் போட்டு விட்டி உன் நாலு முடியை எப்படி அக்கக்கா இணுங்கி எடுக்கன்னு மட்டும் பாரு.
இதுகளுக்கு வடிச்சு கொட்டதுக்குனே நான் இருக்கணும் இந்த வீட்டுல. என்னமோ சோத்தையே கண்ணுல காணாத மாதிரில பேசிக்கிட்டு இருக்கா. இவ அங்க இருந்து வருவாளா? நான் அங்க அவளுக்கு நேரத்துக்குன்னு பொங்கி வைக்கணுமா? என்ன இவ வீட்டு வேலைக்காரியனா? பேசாம அந்த சட்டியோட வடிக்கிறது பதிலா அம்மையும் அவளையும் உட்கார வச்சு தலையில வடிச்சு விட்டுக்கணும் சோத்தை. என் சம்மந்திகாரியை பத்தி எனக்கு தெரியும், உலகமே மாறினாலும் இவ ஒரு நாள் திருந்த மாட்டான்னு. ஆனா எங்க மாமியார் ஏன் இப்படி மாறிட்டாங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. மனசெல்லாம் ஒரே குழப்பமாலாம் இருக்கு. மாமியார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடிதான் மனசு மாறி என்ன நல்லபடியா புரிஞ்சுக்கிட்டாவோன்னு சந்தோஷத்துல இருந்தேன். ஆனா அந்த சந்தோஷம் நிலைக்காது போலுக்க.
மருமகளே, ஏன் மருமகளே எதுக்கு அழுதுகிட்டு இருக்கா?
எத்தே
சோறு வடிக்கும் போது சுடு தண்ணி கையில சிந்திட்டோ?
இல்லதே, சுடுதண்ணி கையில சிந்தி இருந்தா கூட நான் இந்த அளவுக்கு வருத்தப்பட்டிருக்க மாட்டேன். ஆனா நீங்க இந்த அளவுக்கு மாறுவியேன்னு நான் நினைச்சு கூட பாக்கலதே.
என்ன மருமகளே சொல்லுதா?
பின்ன என்னதே, இப்ப சுடுதண்ணிய கையில ஊத்திட்டியான்னு அக்கறையோட கேக்குதிய. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன ஏசிக்கிட்டுலாதே இருந்திய. கொஞ்ச நாளைக்கு முன்னாடிதான் மருமவளை உன்னை பத்தி நான் நல்லபடியா புரிஞ்சுக்கிட்டேன், இனி நான் உனக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்க மாட்டேன், உன்னை நல்லபடியா பாத்துக்கிடுவேன்னு சொன்னியலே. ஆனா உங்க மகா வீட்டுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து உங்க குடமே சரியில்லையதே. எந்த நேரம் பார்த்தாலும் உங்க மக கூட சேர்ந்து என்ன ஏசிக்கிட்டே தானே இருக்கிய. நீங்க இப்ப அக்கறையோட இருக்கீங்களா இல்லைன்னா என் மேல கோவத்தோட இருக்கீங்களான்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே. மனசெல்லாம் ஒரே குழப்பமா சங்கடமா இருக்கு.
மருமகளே, இதுக்கு பையன் இப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கா?
ஆமாதே, வருத்தப்படாம என்ன செய்ய?
இங்க பாரு மருமகளே, நீ வருத்தப்படுற அளவுக்கு ஒண்ணும் இல்ல. முதல்ல அழாத கண்ணத்தோட.
எவ்வளவு தைரியமா இருந்ததே, நீங்க இப்படி கூட மாறிட்டேன்னு நினைக்கும் போதுதான் எனக்கு மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்குதே.
அழாதன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, முதல்ல கண்ணீரை தொட. மருமகளே, எப்படி என் நடிப்பு?
என்னத்தையும் சொல்லுதிய? நடிப்பா?
ஆமா மருமகளே, நீயே என்ன நம்புத அளவுக்கு நான் எந்த மாதிரி நடிச்சிருக்கேன் பாத்தியா?
இது என்னத்தை சொல்றீங்க?
இங்க பாரு மருமவள, நான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து உன்னை நல்லபடியா புரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்ன பாத்தியா? அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் என் மனசு மாறவே இல்ல. அன்னைக்கு உன்னை நான் நல்லபடியா புரிஞ்சுக்கிட்டேன் பாத்தியா? அதே நிலையில தான் நான் இன்னைக்கும் இருக்கேன்.
அப்புறம் எதுக்கு தே என்கிட்ட கோவமெல்லாம் பேசுனிய?
அதுக்கெல்லாம் காரணம் என் மவ தான்.
என்னத்தை சொல்லுதியா? மேனகாவா?
ஆமா, என் மவ மேனகா தான். அவளை எப்படியாவது திருத்திடலாம்னு நினைச்சுக்கிட்டு தான் மருமவள அவ வீட்டுல நான் ஒரு வாரம் இருந்தேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மாறின மாதிரி தான் இருந்தா. நானும் சரின்னு நினைச்சா அவ ஒரு காலமும் திருந்த மாட்டா மருமவள.
இது என்னத்தை சொல்லுதிய?
இப்ப அவங்க வீட்ல இருந்து நாங்க கிளம்பி வந்தோம்ல, அப்ப என்கிட்ட என்ன சொல்லிட்டு வந்தா தெரியுமா? அண்ணனை பார்க்கணும், அண்ணனை பார்த்து ஒரு வாரத்துக்கு மேல ஆகுது, நீயும் அண்ணனை பார்க்காம இருக்க மாட்டியம்மா, நம்ம ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வருவோம்னு சொன்னா. நானும் சரி பாசத்துல சொல்லுது அவளுக்கு நினைச்சுக்கிட்டு அவளையும் கூட்டிக்கிட்டு இங்க வந்த பாத்துக்க. ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் தானே தெரியுது அவ லட்சணம். இந்த நாலு முடி இருக்காள, நாலு முடி கீதா, அவ கூட உட்கார்ந்துகிட்டு என்னமெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க தெரியுமா? நம்ம ரெண்டு பேருக்குள்ளயும் சண்டையை மூட்டி விட போறாளாம். நாம ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்குது அவளுக்கு பிடிக்கலையா, எந்த நேரமும் சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்கணுமா, அப்பதான் அவ வீட்டுக்கு கிளம்புவாளாம்.
பாத்தியாலத்தே உங்க மாவ லட்சணத்தை நான் சொன்னா மட்டும் நீங்க நம்பவே மாட்டேன்ல.
ஆமா மருமவள, நீ சொன்னா கூட நான் நம்ப மாட்டேன். என் மவளை பத்தி குத்தம் சொல்லுதான் தான் நினைப்பேன். ஆனா நானே இப்ப என் ரெண்டு கண்ணால பாத்துட்டோம்ல, அந்த மூக்காய் வீடு வாசல்ல உட்கார்ந்துகிட்டு நாலு முடியும் இவளும் என்ன ஆகான்னு பாடு பேசிக்கிட்டு இருக்காவோ தெரியுமா? இதுலயும் அந்த சிலுப்பட்ட நாலு முடி இருக்காள்ல, அவள்ல என் மவளுக்கு ஐடியா சொல்லி கொடுக்கா. எனக்கு அவ பேசிக்கிட்டு இருந்த உன்னை கேட்ட கோவத்துல அந்த நாலு முடிய மூஞ்ச புடிச்சு தரையில உரசி அந்த நாலு முடியையும் அக்கக்கா இணுங்கி எடுத்தரணும்னு தோணுச்சு. சரி வீட்டுல வந்து உன்கிட்ட இந்த விஷயத்தை சொல்லுவோம்னு வந்த பாத்துக்க.
ஏத்தே, அப்ப நீங்க பழையபடி என்ன புரிஞ்சுக்கிட்ட மாமியாரா தானே இருக்கீங்க?
ஆமா மருமவள, அதுல என்ன சந்தேகம்? அதான் நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே உன்னை பத்தி நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேனே. என் மவகிட்ட வச்சு உன்கிட்ட கோவமா பேசுனதெல்லாம் நடிப்பாக்கும், அப்பதானே அவளை பத்தி நான் புரிஞ்சுக்கிட முடியும்.
ரொம்ப thanks தே, நீங்க இப்படி கோவமா பேசுனீல்ல, அதான் எனக்கு ரொம்ப மனசுக்கு சங்கடமா இருந்து பாத்துடுங்க. ஏத்தே, சோறு பங்கி மீன் குழம்பு வச்சு பொரிச்ச மீன்லாம் வச்சிருக்கேன் தே, ரெடியா இருக்கு, சாப்பிடுங்க.
ரெண்டு தட்டு சோறு வச்சிருக்கியே, ஒண்ணு என் மவளுக்கா?
ஆமா தே, வந்ததுல இருந்து சோறு பொங்கலியா சோறு பொங்கலியான்னு சத்தம் போட்டுக்கிட்டே இருந்தாள்ல, அதான் அவளுக்கும் ஒரு தட்டு சோறு வச்சு வச்சிருக்கேன். நான் போய் வேணா கூட்டிட்டு வரட்டுமா தே அவளை சாப்பிடுறதுக்கு?
என் மவ என் மருமகள வீட்டு வேலைக்காரி மாதிரியே நினைச்சு வச்சிருக்கா. அவ சொன்ன உடனே அவளுக்கு சோத்து பொங்கி தட்டணுமாக்கும். எனக்கு வர்ற கோபத்துக்கு அவ சாப்பாட்டுல
இது பியாதி மாத்திரையே கலக்கிறோமா?
மருமகள பேதி மாத்திரையே கலக்கி விடலாம். ஆனா வீட்டை நாரடிச்சிருவாள, அப்புறம் உனக்கெல்லாம் வேலை அதிகமா இருக்கும்.
ஆமா தே, நீங்க சொல்லதெல்லாம் சரிதான்.
இப்ப வேண்டாம் மருமகள, அவ வீட்டுக்கு கிளம்புவாள்ல, அப்ப எனக்கு சாப்பாடு கட்டி தாங்க மைனின்னு கேப்பாள்ல, அப்ப சாப்பாட்டுல ஒரு 5-6 பேதி மாத்திரையே கலக்கி கொடுத்துரு. அவ வீட்டுல போய் நார் அடிச்சிட்டு கிடக்கட்டும். எப்படி இருக்கா என் மருமவ, தங்கமான மருமவ. இவ கூட நான் சண்டை போடணும்னு என் மவன் நினைக்கல. இவளுக்கெல்லாம் பேதி மாத்திரை இல்ல, சாப்பாட்டுல பால் டாயில கலக்கி கொடுத்தா கூட தப்பே இல்ல.
ஒரு பால் டாயில் பார்சல்.
தாத்தாடி, நாம இந்த பக்கம் திரும்பி நின்னுதானே சொன்னோம், அதுக்குள்ள என் மருமவ ஒரு பால் டாயில் பார்சல்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. மருமக நல்லவதா, நல்லபடியா பாத்துக்கிடுவாதான். இருந்தாலும் இவகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். ஏன்னா இவ பழசையெல்லாம் மறக்க மாட்டாள்ல.
மருமகள, என் மவளும் அந்த நாலு முடியும் முகாய் வீட்டு வாசல்ல உட்கார்ந்துகிட்டு பாடு பேசிக்கிட்டு இருக்காளுவ. அதுவும் நம்ம ரெண்டு பேரையும் பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காவ பாத்துக்க. நம்ம வீட்டுல உலக்க இருக்குல, அதை எடுத்துட்டு போய் அவர் ரெண்டு பேரும் மண்டையையும் இன்னைக்கு உடைக்காம விட மாட்டோம்ல. மருமகள, எடு அந்த உலக்கைய.
எத்தே, எதுக்கு தே இப்ப தேவையில்லாம?
நான் சொல்லதை மட்டும் செய் மருமகள, உலக்கைய எடுத்துட்டு என் பின்னாடியே வா.
ஆ சரிங்க தே. எங்க ரெண்டு பேருக்கும் சண்டையை மூட்டி விடலாம்னா பாத்தியா? உங்க ரெண்டு பேரும் மண்டையை இன்னைக்கு நாங்க ரெண்டு பேரும் உடைக்காம விட மாட்டோம்ல.
வெயில் என்ன அடிக்கி ஒரு சொட்டு மழை இல்லையேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தோம். இப்ப மழையாதான் பெஞ்சிட்டு கிடக்கு. அடுத்த மழை பெய்யதுக்கு முன்னாடி இந்த துணியெல்லாம் கொஞ்சம் காஞ்சிட்டுனா பரவாயில்லாம இருக்கும். அப்புறம் வீட்டுக்குள்ள எடுத்து போட்டுக்கிடலாம்ல. ஒரு வாஷிங் மிஷினே துணியை காய போடுகிறது, ஆச்சரியக்குறி. என்ன மரகதக்கா, துவைச்ச துணியெல்லாம் காயப்பட்டாச்சு போலுக்க. பின்ன துவைச்ச துணியெல்லாம் காயப்படாம அப்படியே மடிச்சே பீரோக்குள்ள வைப்பாவோ? ஏய் அப்பா, எங்க மரகதக்காவுக்கு அறிவு என்ன ஆகாது பொங்கி வழியுது. உனக்கு தான் அறிவு இல்ல இல்ல, பொங்கி வழிஞ்சா கொஞ்சம் எடுத்துக்க. நம்மளையே கிண்டல் பண்ணுதாவள. அப்புறம் ஏக்கா, நான் கமலாக்கா வீட்ல இருந்து களை வாங்கிட்டு வந்தோம்ல முருங்கக்கா, அதுல நீங்க குழம்பு வச்சு நல்லா தின்றுப்பீல. என்ன திருடி தின்ன ருசி அதிகம் பத்தியல, அதான் கேட்டேன். இங்க பாரு கீதா, உன் வேலையெல்லாம் என்கிட்ட காட்டாத. நீ களை வாங்கி கொண்டு வந்தா என்கிட்ட தந்தா, ஆனா அதுக்குள்ள ரூபாயை நீ வாங்கிட்டு தானே போன. ஏக்கா, ரூபாய் வாங்கிட்டு போனாலும் அது களவாண்டு கொண்டு வந்த முருங்கக்கா தானே. இங்க பாரு, பேசாம போயிரு. என்கிட்ட உன் வேலையை காட்டாத, அப்புறம் கோவம் வந்து வச்சுக்க என்ன பண்ணுவோம்னு எனக்கு தெரியாது பத்துக்க. என்ன பண்ணுவீங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? ஏன்க்கா உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிருமா? செவுட்ட பேத்துறோம் பத்துக்க, மரியாதை அங்கிருந்து கிளம்பிரு. ஓஹோ, நீங்க ஏன் செவுட்ட பேக்கது வரைக்கும் என் கை என்ன பூவையா பறிச்சுக்கிட்டு இருக்கும்? ஏக்கா, எவ்வளவு அக்கறையா உங்ககிட்ட வந்து முருங்கைக்காவை கொடுத்தேன், ஒரு கிண்ணத்துலயாவது நீங்க குழம்பு தந்தேலாக்கா? உங்களுக்கு கொஞ்சமாவது நன்றி உணர்ச்சி இருக்காக்கா? இவளை என்கிட்ட களவாண்டு கொண்டு வந்து வித்திருக்கா, இவளுக்கு நான் நன்றி உணர்ச்சியோட ஒரு கிண்ணத்துல குழம்பு கொடுத்திருக்கணுமாம்ல. இங்க பாரு கீதா, மத்த எல்லார்கிட்டயும் நக்கலா பேச மாதிரிலாம் என்கிட்ட பேசாத பத்துக்க. ஏக்கா, ஒரு கிண்ணத்துல குழம்பு தந்தா என்னன்னு தானே கேட்டேன், என்னவோ நான் நக்கலா பேசுன மாதிரி பேசிக்கிட்டு இருக்கியே. திமிரு பிடிச்சவா இவ என் வாயை கிளறாம இருக்க மாட்டாளே. நானே இவளை என்னைக்குடா சாத்தலாம்னு பாத்துக்கிட்டு இருந்தேன், கையில வசமா சிக்கிக்கிட்டா. இவளை இன்னைக்கு விட்டுறவே கூடாத. பழைய குழம்பா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு கிண்ணத்துல எடுத்துட்டு வந்து தாங்களா. ஆமா, இவ பெரிய மத்தவா, இவ ஆர்டர் போடுவா, நம்ம வீட்டுக்குள்ள போய் எடுத்துட்டு வந்து கொடுக்கணும்ல. நான் கொண்டு வந்து கொடுத்த முருங்கைக்கால செஞ்ச குழம்பு ஒரு சின்ன கிண்ணத்துல தானே கேட்டேன், அதுக்கு போய் இவ்வளவு நேரம் யோசிச்சுக்கிட்டு இருக்கியே. இப்பதாங்க தெரியுது உங்களை பத்தி, நீங்க எவ்வளவு சுயநலம் பிடிச்ச ஆளுன்னு. ஓஹோ அப்படியா, கொஞ்சம் இரு, நான் எவ்வளவு சுயநலம் பிடிச்சவன்னு உன்கிட்ட காட்டுது. மரகதக்கா போறாவோ, இன்னைக்கு எப்படி ஒரு கிண்ணத்துல குழம்பு தருவாவோ. அப்படியே பக்கத்து வீட்டு போய் கமலாக்கா வீட்டை சோத்த வாங்கி குழம்பையும் போட்டு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதா. இந்த ஸ்வெட்டர் என்ன விலை அழகே, சொன்ன விலைக்கு வாங்க வருவேன், 5 10 கூட கேட்டாலும் தருவேன். இந்த ஸ்வெட்டரை பார்த்து மயங்கி போகிறேன். ஓ அடியே நாலு முடி. மரகதக்கா, என்ன இது கோலம்? எங்க வீட்ல இருந்து களை வாங்கிட்டு போனேலாட்டி முருங்கக்கா, அதுக்கு உண்டான பரிசு. கமலாக்கா, என்ன பார்த்து சுயநலம் பிடிச்சவனாட்டி சொன்ன, களவாண்டிட்டு வந்த முருங்கக்காவை ரூபாய்க்கு என்கிட்ட வித்துக்கிட்டு என்னமெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க நீ.
அடிக்காதீங்கக்கா. மத்த எல்லார்கிட்டயும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்த, வம்பு இழுத்துக்கிட்டு இருந்த, நானும் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன். ஆனா நீ என்கிட்ட வம்புக்கு இழுத்தன்னு வச்சுக்க, மவள உன்னை துவம்சம் பண்ணாம விட மாட்டோம்ல. இந்த குந்தாணி என்ன போட்டு இப்படி அடி அடி அடிச்சு துவைக்காத. என்னது குந்தாணியா? யாரடி குந்தாணி? ஐயோ, உண்மையை சொன்னா இந்த அக்காவுக்கு கோபம் வருதே. ஆஹா, இது என்ன பல்லு விளக்குற பிரஷ் மாதிரி இருக்கு. அத்தாடி, ரோடு ரோலர் மாதிரில மேல ஏறி மிதிக்காவோ. இது பல்லு விளக்குற பிரஷ் இல்லடி, கக்கூஸ் கழுவுறதுக்காக வாங்கி வச்சிருக்க பிரஷ். என்னது கக்கூஸ் கழுவுறதுக்காக வாங்கி வச்ச பிரஷ்ஷா? என் உடன்பிறவா சகோதரியை போட்டு இப்படி வாரியலாலையும் பிரஷ்ஷாலையும் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு நியாயமா? மீனுமா, என்ன காப்பாத்த வந்துட்டியா? ஆமாக்கா, உங்களை காப்பாத்த தான் நான் வந்திருக்கேன். வாட்டி வா, நியாய அநியாயத்தை பத்தி பேசப்பட்டவள உனக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். ஏக்கா, உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா கீதாக்காவை போட்டு இப்படி அடிப்பிய? வாய மூடிட்டி பெருச்சாளி.